கோவையில் ஜன்னலை அறுத்து நகைக்கடையில் திருட முயன்ற அசாம் மாநிலத்தை சேர்ந்த நபர் கைது. ரூபாய் 5 கோடி மதிப்புள்ள நகைகள் தப்பியது. சிசிடிவி காட்சிகளை வைத்து குற்றவாளியை மடக்கி பிடித்த காவல்துறை. கோவை பெரிய கடை வீதியில் உள்ள ஒரு நகைக்கடையில் கடந்த 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பின்புற ஜன்னலை அறுத்து உள்ளே புகுந்த லாக்கரை உடைத்து சுமார் 5 கோடி மதிப்புள்ள நகைகளை திருட முயற்சி நடந்திருந்தது. இதுகுறித்து நகைக்கடை உரிமையாளர் பெரிய கடை வீதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் அங்கு சென்ற காவல்துறையினர் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து நடத்திய புலன் விசாரணையில் அசாம் மாநிலத்தை சேர்ந்த நமதாஸ் என்பது தெரியவந்தது. இதையடுத்து கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் உத்தரவின்படி துணை ஆய்வாளர் கார்த்திகேயன் மேற்பார்வையில் தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளியை பிடிக்க அசாம் மாநிலத்திற்கு சென்றனர். பின்னர் அங்கு பதுங்கியிருந்த மீதும் நமதாஸ் மடக்கி பிடித்த காவல்துறையினர் அவரிடம் இருந்து கொள்ளை சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கருவிகள் மற்றும் ஆயுதங்கள் கைப்பற்றி கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர். பொதுமக்கள் பாதுகாப்பு சாதனங்கள், சிசிடிவி கேமரா, அலாரம், இரவு காவலர்கள் ஏற்படுத்தி எச்சரிக்கையுடன் இருக்கவும், சந்தேகப்படும்படி நபர்கள் மற்றும் வாகனங்கள் குறித்து உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்குமாறு கோவை மாநகர காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர்.